அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று தொண்ணூற்றி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த இத்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ॐ ह्रीं पुष्करार्तद्वीभपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्र भविष्यकाल श्रीभूमिन्द्रस्वामीतीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्थद्वीभपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्र भविष्यकाल श्री भूमिन्द्रस्वामीतीर्थङ्गर परमजनदेवाय नमग ஓம் ரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரத கஷ் பயபூமிந்திரஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவ நமக ஓம் ரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற பயபூமிந்திரஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரத கஷ்ய பயஸ்ரீபூமிந்திராமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரத கஷத்தவிஷா ஸ்ரீபூமிந்திராமி தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரத கஷ்யூமிந்திரஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரத கஷத்தாயவிஷியகீபூமிந்திரஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ॐ ह्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रभविष्यकाल श्रीभूमिन्द्रस्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः